ஹாய் நண்பர்களே, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பார்ட் டூ வீடியோ போடுங்க ப்ரோன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். மறக்காமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் டூ வீடியோ கூட அவங்க போகலாம்.
நம்ம இங்கே தான் பார்த்தோம், ஆனால் இங்கே காணோம். வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க முன்னாடி போய் பார்ப்போம். காணோம். நம்ம நேற்று இந்த தான் பார்த்தோம். வாங்க திரும்பி அங்கே அங்கேயே பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். இங்கே தான் பார்த்து இங்கே தான் பார்த்து காணோம்.
ப்ரோ அங்கே மரத்தண்டை பாருங்க ப்ரோ.
ப்ரோ மேலே கீழேயா?
கீழே பாருங்க, கீழே பாருங்க
ஆமாம் ப்ரோ. ஆமாம், ஏதோ போய்கிறது, ஏதோ சத்தம் கேட்குது.
ப்ரோ. ஏதோ சத்தம் கேட்குது பாருங்க, உள்ளே போகுது பாருங்க
ஆமாம், உள்ளே போகுது,
ப்ரோ. உள்ளே போகலாமா
சத்தம் கேட்குது. வேணாம் வேணாம், உள்ள வேணாம், உள்ள வேணாம், உள்ள வேணாம். ப்ரோ இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
இதான் பார்த்தோம், காணோம். வேறு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்.
என்ன ப்ரோ இந்த பக்கம் தான்? என்ன ப்ரோ இது? இந்த பக்கம் தான் ப்ரோ வந்துச்சு.
அதான் காணோம் ப்ரோ.
என்ன ப்ரோ இது?
அதான் ப்ரோ காணோம்.
ப்ரோ? இங்கே எதுவும் போகுது பாரு ப்ரோ. அங்கே பார்த்தோம்ல, அதே போகுது ப்ரோ.
எங்கே ப்ரோ? எங்கே எங்கே?
எங்க ப்ரோ? எங்க ப்ரோ?
எங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இந்த பக்கம், இந்த பக்கம்,
எங்க ப்ரோ?
இந்த பக்கமா?
இந்த பக்கம் பாருங்க,
எங்க ப்ரோ?
இந்த பக்கம், அந்த பக்கமா? இந்த பக்கமா?
இந்த பக்கம் பாருங்க.
இந்த பக்கமா?
எங்க ப்ரோ?
இந்த இங்கே இங்கே பார்த்தாராம், இங்கே பார்த்தாராம், இங்கே தான் பார்த்தாராம்,
எங்க ப்ரோ? இங்க இங்க எதுவுமே இல்லை ப்ரோ.
இங்கே தான் பார்த்தாராம்.
இந்த சைடு தான் ப்ரோ.
இந்த சைடு தானா?
இப்படி தான் ப்ரோ போச்சு.
ப்ரோ பாருங்க பாருங்க, இங்கே இங்கே பார்த்தீங்க,
இங்கே தான் ப்ரோ, இங்கே தான் ப்ரோ, இங்கே தான் ப்ரோ, இல்லை இங்கே தான் ப்ரோ நின்றுச்சு.
என்ன ப்ரோ இங்கேயா ப்ரோ? ப்ரோ எதுவுமே இல்லை ப்ரோ, பாரு ப்ரோ.
எதுவுமே காணோம் ப்ரோ. நம்ம தினமும் தான் அங்கே தான் பார்த்தோம், அங்கேயும் பார்த்தோம், காணோம்.
என்ன ப்ரோ இது?
இந்த சோளக்காட்டு உள்ள பூந்து வந்துச்சு பார்த்தீங்களா, ஆட்டிக்கிட்டு அந்த சவுண்டெல்லாம் கேட்டுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஆ ஆ
அந்த சவுண்டு கேட்டு அது இந்த பக்கம் வந்திருக்கும் ப்ரோ.
ம்
என்ன தலை இது? என்ன ப்ரோ? ப்ரோ எந்த என்ன? ஐயோ
ப்ரோ இப்படி தான் ப்ரோ வந்துச்சு.
ஆ என்ன ப்ரோ? சரி ப்ரோ, நல்லா பார்த்தீங்களா ப்ரோ?
பார்த்தோம் ப்ரோ. இப்படி இந்த இந்த பக்கம் தான் ப்ரோ போச்சு.
இப்படியா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ,
ப்ரோ எதுவுமே இல்லை ப்ரோ. என்ன ப்ரோ இது?
இப்படி தான் ப்ரோ போச்சு.
நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அந்த வேப்ப மரத்துலேயே வாங்க போகலாம்
வாங்க நெக்ஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி அந்த வேப்பமரத்தை போய் பார்க்கலாம் வாங்க. ஆனால் ப்ரோ நான் கெஸ் பண்ணுறது தப்பு தான் ப்ரோ.
ப்ரோ. அது உண்மையான்னு தெரியல, நம்ம இன்னும் பார்க்கவே இல்லை. கேமராமேன் தான் பார்த்துக்கிறாரு,
ஆனால் ப்ரோ ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
ப்ரோ சென்டரில் தான் ப்ரோ இருந்துச்சு அது.
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான் ப்ரோ.
நம்ம கண்ணாலே பார்க்கலையே.
ப்ரோ அங்கே மரத்தாண்ட பார்த்தீங்க பார்த்தீங்களா, இறங்கி உள்ளே ஆட்டு ஓடிச்சு பார்த்தீங்களா?
ப்ரோ ஆமாம் ப்ரோ,
அப்படியே சத்தம் எப்படி கேட்டுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் ப்ரோ. ப்ரோ ஆனால் பட்டு இது இன்னொன்று இருக்குது ப்ரோ,
ம்
ம்.
அது வந்து வேறு விஷயமா கூட இருக்கலாம்ல.
வாங்க இந்த மரத்தடி போய் பார்ப்போம் வாங்க.
ஆ ப்ரோ
ஏ எதோ தெரியுது தெரியுது.
எங்கே ப்ரோ?
ஓ இந்த மரத்துட்டே தான் தெரியுது.
எங்கே ப்ரோ?
தோ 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 பாருங்க, தெரியுதா? பாருங்க பாருங்க பாருங்க, தெரியுது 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 தெரியுது.
ஆ ப்ரோ தெரியுது ப்ரோ.
லைட் அடிக்காதீங்க, தெரியுது. ஏதோ போயிட்டே இருக்குது, தெரியுதா? பாருங்க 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 பாருங்க, போயிட்டே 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 இருக்குது.
அங்கே பாரு, அங்கே ப்ரோ, அங்கே பாரு ப்ரோ.
பாருங்க பாருங்க பாருங்க, போயிட்டே இருக்குது.
ப்ரோ அங்கே பாரு ப்ரோ.
அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் மிகுது.
ஐயோ ப்ரோ போகுது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ ப்ரோ அங்கே பாரு ப்ரோ, எப்படி போகுது ப்ரோ?
போது போது,
ப்ரோ
அவங்க சொன்னது உண்மைதான். நம் நண்பர்கள்லாம் சொன்னது உண்மைதான்.
ப்ரோ பாரு, என்ன ப்ரோ ரீலாக போகுது ப்ரோ, பாரு ப்ரோ.
நம் நண்பர்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான்
ப்ரோ என்ன ப்ரோ?
ப்ரோ. இப்போ காணோம்
எங்க ப்ரோ?
ப்ரோ காணோம் ப்ரோ.
ப்ரோ
ப்ரோ, காணோம். நம்ம நண்பர்கள்லாம் நம் நண்பர்கள்லாம் சொன்னதெல்லாம் உண்மைதான். இப்போ நம்ம நிஜமே பார்த்துட்டோம். ஊர் மக்கள் எல்லாம் சொன்னாங்க, நண்பர்கள் எல்லாமே சொன்னாங்க.
கைஸ், நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் ஷேர் ஷேர் பண்ணுறப்ப கூட நான் நம்பலை. நான் சூப்பர், நான் இதெல்லாம் ஃபேக்குன்னு நினச்சி நானே வந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு நிறையா நெகட்டிவ்ஸ் நடக்கும் நான் கொஞ்சம் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு கடவுள் இருக்கிறது உண்மையோ அந்த அளவுக்கு ஆன்மா இருக்கிறது உண்மை.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான்.